இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐரோப்பியர் வருகை. ஐரோப்பியர் வருகையில் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் எப்படி வந்தாங்க, அவங்க வந்து முதல் அவங்க வந்து எந்த நாட்டிலேருந்து வந்தாங்க, அவங்க வந்து தலைநகரம் என்ன வச்சுருந்தாங்க, முதல் வணிக மையத்தை எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் வந்து நம்ம பார்க்க போகிறது போர்ச்சுகீசியர்கள். இப்போ போர்ச்சுகீசியர்கள் வந்து பார்க்கும்போது 1498 வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னா போர்ச்சுகல் அப்படின்ற நாட்டிலிருந்து 1498ஆம் ஆண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்தோடனே பார்த்தோன்னா கொச்சியை வந்து அவங்களோட தலைநகரமாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோவாக்கு வந்து அந்த தலைநகரத்தை வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களோட முதல் வணிக மையம் அப்படின்னு பார்க்கும்போது கள்ளிக்கோட்டையில் வந்து வணிக மையத்தை நிறுவியிருக்காங்க. அதுக்கடுத்து கண்ணூர், கொச்சி போன்ற நகரங்களில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட வணிக மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. அதுக்கடுத்து டச்சுக்காரர்கள். இப்போ டச்சுக்காரர்கள் வந்து எந்த ஆண்டு வந்திருக்காங்கன்னா 1605 வந்து ஆண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ஹாலந்து நாட்டை வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ இவங்களோட வந்தோடனே ஒரு தலைநகரம் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா பழவேற்காடு அப்படின்ற தலைநகரம் வச்சு பின்னாளில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாகப்பட்டினுக்கு அந்த தலைநகரத்தை வந்து மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களோட முதல் வணிக மையம் அப்படின்னு பார்த்தோம்னா மாசுலிக்கப்பட்டினம் அப்படின்றதான் இவங்களோட முதல் வணிக மையமாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து பழவேற்காடு, சூரத், சின்சுரா, காசிம் பஜார், பாட்னா போன்ற நகரங்களிலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வணிக மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆங்கிலேயர்கள் வந்து 1608ஆம் ஆண்டு வருகை புரிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து எந்த நாட்டுக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது இங்கிலாந்து நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அப்போ இவங்க வந்து சூரத் மாசுலிக்கப்பட்டின்ற இடத்துல வந்து வணிகம் தலைநகரை வச்சு அதுக்கப்புறம் சென்னை, கல்கத்தால தலைநகரத்தை வந்து மாற்றிருக்காங்க. அது இவங்க வந்தோடனே முதல் வணிக மையமாக எதை வச்சிருக்காங்க அப்படின்னா மாசுலிக்கப்பட்டினம் அப்படின்ற இடத்த வந்து முதல் வணிக மையமாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்ரா, அகமதாபாத், புராஜ் ஆன்ற பகுதியிலையும் இவங்க வந்து பார்த்தோன்னா இவங்களோட வணிக மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. அதுக்கு டேனியர்கள் வந்து பார்க்கும்போது 1620 வருகை புரிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து டென்மார்க் அப்படின்ற நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா இவங்களோட தலைநகர் வந்து பார்த்தோன்னா செரம்பூர் அப்படின்றது இவங்களோட தலைநகரமாக வைத்து தரங்கம்பாடி, அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட முதல் வணிக மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. யாரு? டேனியர்கள். அடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் வராங்க. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து 1664 வருகை புரிந்து இவங்க வந்து எந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டில் இருந்து 1664 இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா வந்தாலே புதுச்சேரி அப்படின்ற ஒரு பகுதியை வந்து இவங்களோட தலைநகராக வைத்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு முதல் வணிக மையம் அப்படின்ற சூரத்தில் வந்து இவங்களோட முதல் வணிக மையத்தை வைத்திருக்காங்க. அதுக்கடுத்து மாசுலிக்கப்பட்டினம் அப்படின்றது இவங்களோட இரண்டாவது வணிக மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. இதுதான் ஐரோப்பியர்கள் வந்து எப்படி எப்படி வந்தாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட். இது இந்த மாதிரி நீங்களும் நோட் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.